இந்த உலகத்துல சில கண்ட்ரிக்கு மட்டும் மோஸ்ட் பவர்ஃபுல் லாஸ் எல்லாம் போடுவாங்க ஸோ அப்படிப்பட்ட கண்ட்ரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தான் இருக்கணும் உதாரணத்துக்கு நம்ம எப்படி ட்ரெஸ் போடணும் எவ்வளவு அளவு மேக்கப் போடணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கட்டுப்பாடாக சொல்லி தரதுதான் ஒரு பெரிய நாடான சவுதி அரேபியா அப்படி சவுதி அரேபியாவை பத்தி சில விஷயங்களை பத்தி இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம் அப்படி இன்னதான் அங்க இருக்குன்றதை இந்த ஒரு வீடியோல ஸோ வாங்க டைம் மிஸ் பண்ண வீடியோக்களை போடலாம் அப்படி ஒரு வீடியோ நம்ம முதலாக பார்க்க போது சவுதி அரேபியாவோட ட்ரெஸ் கோடை பற்றி தாங்க இந்த சவுதி அரேபியாவில் இருக்கிற பெண்களுக்கு மோஸ்டாவோட ட்ரெஸ் கோடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பர்தா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா நம்ம இந்தியாவில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் கேர்ள்ஸ் போடுற பர்தா இருக்குல்ல அதை தான் அவங்க எல்லா டைமும் போட்டுன்னு இருப்பாங்க என்னடா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க அதாவது சவுதி அரேபியாவில் இருக்கிற பெண்ணுங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸாக இதை வந்து பார்க்குறாங்க அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு மால் போகிறீங்க இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க இல்லைன்னா காலேஜ் போகிறீங்கன்னா விதவிதமாக ட்ரெஸ் போடலாம் ஆனால் அங்கே இந்த பர்தாவே விதவிதமாக போடுற ஸ்டைல் தான் அங்கே அதிகமாக இருக்குது அதுக்காக பர்தா இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இருப்பாங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க ஆனால் மோஸ்ட்லி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட எந்த மாதிரி பிளாக் பர்தாஸ் போட்டால் நிறைய பெண்கள் தான் அங்கே இருப்பாங்க ஸோ சவுதி அரேபியாவோட மோஸ்ட்டு ஒரு பெரிய ரூல்னால் அது இந்த ஒரு கேர்ள்ஸோட ப்ரொடெக்ஷனுக்காக எந்த ஒரு ட்ரெஸ் தான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்ணு மட்டும்தான் வெளியில் தெரியற மாதிரி காமிச்சிருப்பாங்க ஸோ சில பேர் முகத்தையும் வெளில காமிப்பாங்க மற்றபடி அவங்களோட ட்ரெஸ்ஸு வெளியிலே தெரியாது ஸோ உள்ளே இருக்க பண்ணி ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்றது கூட தெரியாது ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டு தான் வருவாங்க இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா கிளிப்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் போட்ட மாதிரி இருந்துக்கிட்டே இருப்பாங்க ஸோ அதில் வந்து சில ஒயிட் ட்ரெஸ் போட்டவங்களும் இருப்பாங்க ஸோ அவங்க வந்து ஆண்களாக இருப்பாங்க இந்த மாதிரி பிளாக் ட்ரெஸ் போட்ட எல்லா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக தான் இருப்பாங்க இந்த ஒரு வீடியோ நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது சவுதி அரேபியாவோட வாட்டர் பிரைசஸ் தாங்க நம்ம நாட்டில் எவ்வளோ அளவு அதிகமாக தண்ணி கிடைக்குதோ அதே சமயம் ஆயில் கிடைக்காது ஆனால் சவுதி அரேபியாவில் அப்படியே ஆப்போசிட்டுன்னு நடக்கும் அவங்களுக்கு ஆயில் நிறைய கிடைக்கும் ஆனால் வாட்டர் தான் கிடைக்கவே கிடைக்காது ஸோ அவங்க வாட்டரை வந்து கிட்டத்தட்ட கோல்டு மாதிரி யூஸ் பண்ணி ஆகணும் ஸோ அப்படிப்பட்ட வாட்டருக்கு கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் கொடுத்து அவங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற தண்ணி வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடவே கிடச்சிடாது இப்போது நீங்கள் கேட்கலாம் நம்மளுக்கு கிடைக்கிற தண்ணி அவங்களுக்கு எவ்வளோ ரேட்டில் வருண்டா அப்படின்னு நம்மளுக்கு இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் பத்து ரூபான்னா அவங்களுக்கு அங்கே இரநூறுவா கிட்ட விற்பாங்க ஸோ அப்படிப்பட்ட தண்ணியோட விலை அங்கே ரொம்பவுமே அதிகம் அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் அவங்க நாட்டில் இருக்கிற ஆயில் ப்ரைஸஸோட வாட்டர் ப்ரைஸஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குமா இதுக்கான ஒரு குட்டி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்க்க ஒரு பெரிய சிட்டி மாதிரி இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாலைவனம் மாதிரி தான் இருந்தது அப்படிப்பட்ட அந்த ஒரு பாலைவனத்தில் தண்ணி கிடைக்கிதுன்றது ரொம்பவும் மிகவும் கஷ்டம் அப்படியே கிடைச்சாலும் சாதாரண போர் வாட்டர் மாதிரி தான் இருக்குது அது பெரிய கிளீனிங் ப்ராசஸ் வச்சு அவங்களுக்கு சுத்தமான குடிநீராக வரதுக்கு ரொம்பவுமே கஷ்டம் ஸோ சவுதி அரேபியாவில் ஒரு தண்ணி பாட்டில் வந்து வில வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் அது மட்டும் தண்ணி ஈஸியாக கிடச்சிடவும் கிடச்சிடாது அப்படியே கிடச்சாலும் விலை அதிகம் அவ்வளோதாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் எப்படி ஆயில் ப்ரைசஸ் அதிகமாக இருக்கோ அதே மாதிரி அவங்க நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரைசஸ் அதிகமாக இருக்கும் ஸோ அதுதான் எந்த ஒரு வீடியோட செகண்ட் பாயிண்ட் இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது சவுதி அரேபியாவோட மேஜிக்ஸ் தான் மேஜிக்னால் சும்மா நம்ம ஒரு விரல் காட்டி வித்தை அந்த மாதிரி இல்லைங்க மேஜிக்னால் எப்படின்னா நம்மளோட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூனியம் வசியம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே கேரளா மந்திரம் அந்த மாதிரி சவுதி அரேபியாலும் சில வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செம்மையாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஸோ யாரையாவது கொல்லணும் வரைக்கும் போயிட்டாங்க சூனியம் வைக்கிறது அவங்களை எப்படியாவது சாப்படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மோஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு தீய சக்தி மாதிரி ஒரு இருந்தது ஸோ மேஜிக்னால் டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்கள்ல இது ஒரு இல்யூஷன் இது இது அது சும்மா ஒரு நம்ம கண்ணு முன்னாடி பண்ணுற இலேஷன் தான் ஆனால் இது வந்து ஒரிஜினல் சூனியம் மாதிரி வச்சு அவங்க ஆளே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி எல்லாம் சவுதி அரேபியாவில் கொஞ்சம் வருஷத்துக்கு ரொம்ப லாங் பேக் இயர்ஸ் ஆகோ இந்த மாதிரி நடந்து சில பேர் இறந்து போயிருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நட இது வந்து ஒரு டிவியில் ஒரு ஷோவாகவே கொண்டு வந்தாங்க ஸோ அப்படிப்பட்ட எந்த ஒரு ஷோக்கு மேலே பார்த்து நிறைய பேர் பயந்தாங்க ஸோ இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அப்புறம் தப்புன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த ஒரு ஷோவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஸோ இந்த மாதிரி சூனியம் வச்சு வசியம் வைக்கிறதெல்லாம் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் கிடு கிடுக்குன்னு இருக்கும் ஸோ இந்த மாதிரி யாராவது இப்போ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு டக்குன்னு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும் ஸோ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் அளவு கிடையாது ஆனால் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்து நிறைய சம்பவங்கள் நடந்துருக்கு இதெல்லாம் சொல்லவே சமம் பயங்கரமாக இருக்கும் இந்த ஒரு விடல அடுத்து தான் பார்க்க போகிறது ஆல்ககாடு அதாவது யுஎஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அதாவது வெளிநாட்டில் நீங்கள் அதாவது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆல்கஹால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் குடிக்கிற மாதிரியான ஒரு சாதனமாக ட்ரிங்க் ஆகிருக்கும் அது யுஎஸ் கவர்மெண்ட் அலோவ் பண்ணிவிட்டாங்க அப்படி நீங்கள் சவுதி அரேபியா பக்கம் திரும்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு ஆல்கஹால் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குடிக்கலாம் பட் அது இல்லீகலாக இருக்க இருக்கும் நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி லீகலாக இருந்தது ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாலியாக குடிச்சிக்கிட்டு பார்லாமே இருந்ததுன்றாங்க ஸோ எப்பயுமே இடத்துலையுமே இருக்குது ஆனால் இல்லீகலான சில இடத்துல இருக்குது அது மட்டும் இல்லாமல் அப்படியே இருந்தாலும் லைசன்ஸ் வாங்கி சில பேர் இருக்காங்க மோஸ்ட்லி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா கவர்மெண்ட் எல்லா இடத்துக்கும் பர்மிஷன்லாம் கொடுக்குறது இல்லை ஸோ அந்த மாதிரி குடிக்கிறதையும் வந்து ஏதோ காரணத்துக்காக ரிஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றாங்க ஸோ நார்மலாக நீங்கள் வந்து பார்க்குறது வந்து கஷ்டம் ஸோ ரேராக எங்கேயாவது பார்க்கலாம் அப்படி இருந்தாலும் அவங்க ரொம்ப பர்மிஷன்லாம் வாங்கி தான் அதை நடத்துவாங்களாமே ஸோ சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு யாராவது குடிக்கணும்னு நினச்சா அது என்ன நடக்கும் தெரியல ஸோ அதனால் அங்கே குடிக்காம இருக்கிறதே நல்லது அப்போ மற்ற நாட்டுல இருந்து குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா எந்த நாட்டுல இருந்து குடிக்காதீங்க மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அடுத்தது பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயர் அதாவது அங்கே மக்கான்னு ஒரு இடம் இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற ஒரு பெரிய ப்ரேயர் அங்கே தான் நடக்கும் அதாவது முஸ்லீம்ஸ்க்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு இடம் அதாவது இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி எக்கச்சக்க பேர் ஆசைப்படுற ஒரு பெரிய இடம் அந்த மக்கா தான் அப்படி அந்த மக்காவில் நடக்கிற ஒரு ப்ரேயர் ரொம்பவுமே தூய அதாவது ரொம்பவுமே சுத்த பத்தமாக நடக்கும் செம்மையாக இருக்கும் அந்த இடம் பார்க்க சம கூட்டமாக பயங்கரமாக இருக்கும் நைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் லைட்லாம் போகும் இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெருவு மாஸ்க்குன்னு சொல்லி பள்ளிவாசல்கள் இருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்கிற ஒரு பெரிய பள்ளிவாசல் தான் எந்த ஒரு மக்கா அப்படின்ற பிளேஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல்வாதி மீட்டிங் எப்படி நடக்குமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நடக்கும் இந்த ஒரு தொழுகை அப்படி நடக்கிறப்ப சில கடைகளில் மூடணும் அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் வந்து எல்லாருமே வந்து தொழுகப்படணும் அப்படின்னு சொல்ல குட்டி குட்டி ரூல்ஸ் இருக்கு ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப ஏதாவது உங்களுக்கு கடுப்பாக இருந்தாலும் ஆனால் இந்த இடத்துல போய் எல்லாரும் ஒரே நேரத்தில் வேண்டுகிறப்ப அந்த ஒரு பிரார்த்தனையோட பலன் எவ்வளோ சூப்பராக இருக்கும் ஸோ அதுதான் இந்த ஒரு மக்கா அப்படின்ற இடத்துலையும் நடக்குது அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் உமன் இப்போலாம் எத்தனையோ சோஷியல் மீடியா கண்டென்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வெளியில் சுற்றி பார்க்கறாங்க அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே எவ்வளோ நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியில சுற்றி பார்க்குறாங்க மாதிரி சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களும் வெளியில் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு குறிப்பிட்ட சில ரூல்ஸ் இருக்குது அதாவது அவங்க அந்த ஒரு காஸ்ட்யூமை போட்டு தான் வெளியில் சுற்றணும் ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே ஷார்ட்டான சில காஸ்ட்யூம்ஸ்லாம் போடக்கூடாது அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற மாடர்ன் காஸ்ட்யூம்ஸ் கூட போடக்கூடாது ஏன்னா அந்த மாடர்ன் காஸ்டியூம் போட்டாலுமே அதுக்கு மேலே இந்த ஒரு பர்தாவை போட்டு கவர் பண்ணிவிட்டு அவங்களே வெளியில் போகணும் ஸோ நைட் டைமில் வெளியில் போகிறது அலோடான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அலோடு அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாஸ்போர்ட் அதுக்கு ஏதோ குட்டி குட்டி ரூல்ஸ் இருக்குது அதாவது இதை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரில ஸோ சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களுக்கும் வெளியில் சுற்றி பார்க்க அதெல்லாம் அலோடு இருக்குது ஆனால் அவங்க அந்த மோஸ்ட்லி இந்த பர்தாவை போட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்றாங்க ஸோ இது அவங்களுக்கு ஒரு கஸ்டமர் இருக்காங்கன்னு சில பேரை கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது இதுக்கு எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சில பேர் சொல்கிறாங்க இப்போ நம்ம இந்தியாவில் இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது பார்க்குற ஒரு சினிமாக்கும் சவுதி அரேபியாவில் பார்க்குற சினிமாக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா ஹாலிவுட் பாலிவுட் இருந்தாலுமே சவுதி அரேபியாவில் தயாரிக்கிற சில படங்கள் அவங்களோட நாட்டுக்கு பொறுப்ப அதாவது அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் எடுப்பாங்களா ஸோ அங்கே எப்படி கேர்ள்ஸ் இருக்கணும் அவங்களோட ஸ்டைல்ஸ் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க மோஸ்ட்லி அந்த கல்ச்சுரல் பேஸ்டு தான் எடுப்பாங்க ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கணுமா ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் தாண்டி ஒரு படம் எடுத்தாங்கன்னா அந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணவே விட மாட்டாங்க ஸோ இத்தனை கண்டிஷனை தாண்டி தான் ஒரு படம் வந்து எடுத்து அவங்க தேட்டரில் ஓட்டப்பட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஹீரோ ஹீரோயின்ஸ் வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆவாங்க சரி ஓகே வகை இந்த வீடியோ முடிஞ்சிச்சு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சவுதி அரேபியா பற்றி வேறு எதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருக்கேன் இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் இன்னொரு வீடு பார்க்கலாம் யூ